இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கடல் வந்து இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர்ல இருக்கு.
போன தடவை முக்கால் வரும்போது சிலவங்க எதிர்க்கிறாங்க.
நீங்க ப்ரொபோசல் ரெடி பண்ணுங்க சேர்க்கறதுக்கு.
கண்டிப்பா அதுதான் நாங்க.
ஊருக்குள் ஆய்வுக்கு வந்த ஆட்சியர், திரு திருவென முழித்த அதிகாரிகள், பளிச்சென பதில் அளித்த விவசாயிகள். சாத்தான்குளம் அருகே நடந்த கூத்து.
போன பாதை மாத்திரம் சொல்லுங்க.
கடல் போறதுக்கு மறுநாள்
இங்கிருந்து சடை நேரி எவ்வளவு டிஸ்டன்ஸ் வரும்? கடலுக்கு போறதுக்கு வழி இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள திருப்பணி புத்தன் தருவை கிராமத்தில் உள்ளது தெருக்குளம். இந்த குளத்தை ஆய்வு செய்வதற்காக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி புத்தன் தருவை கிராமத்திற்கு வந்திருந்தார். அப்போது திருச்செந்தூர் கோட்டாட்சியர் சுகுமாரன், வட்டாட்சியர் இசக்கி முருகேஸ்வரி மற்றும் வருவாய்த்துறையினர் ஆட்சியருக்கு விளக்கம் அளிக்கும் விதமாக அந்த பகுதிக்கு வந்திருந்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அங்கு நின்று கொண்டிருந்த அதிகாரிகளிடம் இந்த குளத்தின் கரை எந்த பகுதியில் உள்ளது, பவுண்டரி எங்கு உள்ளது என்பது குறித்த பல்வேறு கேள்விகளை அதிகாரிகளை நோக்கி கேட்டார். ஆனால் அங்கு வந்திருந்த அதிகாரிகள் ஆட்சியர் கேட்ட எந்த கேள்விக்கும் பதிலளிக்க முடியாமல் திகைத்து நின்றனர். உடனே அந்த கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த விவசாயிகள் ஆட்சியர் கேட்ட கேள்விகளுக்கு சட்டென பதில் கூறினர். இதனால் திகைத்து போன வருவாய்த்துறையினர் ஆட்சியர் ஒருபுறம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க மறுபுறம் ரகசிய கூட்டம் போட்டு கிழிந்து போன மேப்பை வைத்து ஆட்சியர் முன்னிலையில் ஆலோசனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆட்சியர் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கும் விவசாயிகள் மட்டுமே பதிலளித்துக் கொண்டிருந்தனர். அதிகாரிகள் பலர் ஆட்சியர் இதெல்லாம் கேட்பாரா என திகைத்து போய் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். மேலும் ஆட்சியர் இருந்த இடத்திலிருந்து கிழக்கு பக்கம் எங்கு உள்ளது என கேட்டதற்கு அங்கிருந்த அதிகாரிகள் யாரும் வாயை திறக்காமல் இருந்த நிலையில் அங்கிருந்த விவசாயி ஒருவர் இந்த பக்கம் என கையை காட்டினார். தொடர்ந்து ஆட்சியர் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளிக்க முடியாமல் திணறிய வருவாய்த்துறையினரை கண்டு மாவட்ட ஆட்சியர், நீங்கள் இதனை முதலில் ஸ்டடி செய்யுங்கள், தேவைப்பட்டால் ட்ரோன் வைத்தும் தெரிந்து கொள்ளுங்கள் என அரசு அதிகாரிகளுக்கு பாடம் எடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். ஆட்சியர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் படித்த அதிகாரிகள் திணறிய நிலையில் பாமர விவசாயிகள் பளிச்சென ஆட்சியரின் கேள்விக்கு பதிலளித்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
போன தடவை முக்கால் வரும்போது சிலவங்க எதிர்க்கிறாங்க.
இது கடலுக்கு போறதுக்கு வழி இருக்கு.
வழி இருக்கு, தூர்ந்து போயிருக்கு, இருக்கு, தூர்ந்து போயிருக்கு, தூர்ந்து போயிருக்கு. சரியா போற மெத்தடுக்கு
தண்ணி ஏறிச்சுன்னா சில விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணியை தேக்கணும்.
இது இது வந்து உங்க டேங்க்லயும் நீங்க ப்ரொபோசல் ரெடி பண்ணுங்க சேர்க்கறதுக்கு.
வரல வரல வரல.
கண்டிப்பா அதுதான் நாங்க கேட்கோம். மண்டாடி
Because இதோடைய இதோடைய ஏக்கரேஜ் எவ்வளவு?
supply water.
இது ஒரு தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது.
தொண்ணூத்தொம்பது
ஆமா, எழுபது ஏக்கரா ஏதோ ஒன்று இருந்தது.
தொண்ணூறு குறைஞ்சிட்டே வருது.
அப்படியே குறைஞ்சி வருது.
எழுபது ஏக்கரா ஒன்று இருந்தது.
அது சுண்டங்கோட்டை தான். ஆமாம், அது இரநூறு தொண்ணூறு தொண்ணூற்றி ஒம்பது. ஆமாம்.
இது வந்து கிழக்கா?
இது கிழக்கு. கிழக்கு. இது
கிழக்கு இந்த பக்கம். ஓ, நம்ம இப்படி இருக்கிறோம். ஸோ இங்கே பார்டர் வருது. தண்ணி இங்கே வரைக்கும். எனக்கு வேண்டியது இது இது சர்ப்ளஸ் ஆச்சுன்னா இங்கே போகும்.
சர்ப்ளஸ் ஆச்சுன்னா
அதில் கால் இருக்கு சார்.
அப்போ
அந்த சர்ப்ளஸ் வந்து முன்னாடி வந்து முன்னாடி வந்து சர்ப்ளஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ அந்த கொம்படியோட கால் வெட்டினதுனால இதில் சர்ப்ளஸ் ஆகவே ஆகாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. ஏறி போக மாட்டேங்குது தண்ணி.
கடல் வழியா போறது போகவே மாட்டேங்குது. ஏற்கனவே சர்ப்ளஸ் வந்து
போன பாதை மாத்திரம் சொல்லுங்க.
மரகால் இருக்கு சார்.
மரகால் இருக்கு
சார். கடல் போறதுக்கு மரகால் இருக்கு. ஏற்கனவே மூடி இருக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.